கடை வாடகைக்கு 18% GST விதித்துள்ளது சிறு வணிகர்கள் மீது தொடுக்கப்பட்டுள்ள கொடூர தாக்குதல் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு எடுத்துள்ள இந்த முடிவு மிக மோசடியானது மட்டுமின்றி வாடகை இடத்தில் வாணிபம் செய்யும் ஏழை நடுத்தர வணிகர்கள் மீது தொடுத்துள்ள மோசமான தாக்குதலாகும். கார்ப்பரேட் நிறுவனங்களின் வரியை 30% 22% குறைத்துள்ள மோடி அரசு சிறு வணிகர்கள் நடத்தும் கடை வாடகைக்கும் 18% GST விதித்துள்ளது. சிறு வணிகர்கள் மீது தொடுக்கப்பட்ட கொடூர தாக்குதலாகும். மத்திய பாஜக அரசின் இந்த முடிவு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக மத்திய அரசு இந்த முடிவை திரும்பப் பெற வேண்டும் என்றும் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருப்பூர் காங்கேயம் ரோடு அருகே மது போதையில் தந்தை தரக்குறைவாக பேசியதால் 9ஆம் வகுப்பு மாணவி மனவேதனையில் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் KC. Veeramani November 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தேர்தலின் போது சொத்து விவரங்களை குறைத்து தவறான தகவல்களை தாக்கல் செய்ததாக எழுந்த புகாரின் பேரில் முன்னாள் அமைச்சர் KC. Veeramani மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நான் சர்வாதிகாரியாக இருக்கிறேன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஒரு நேர்மையாளர் சர்வாதிகாரியாகத்தான் இருக்க வேண்டும். சர்வாதிகாரம் இல்லாமல் எந்த செயலையும் சரி செய்ய முடியாது. சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையாக இருக்காது. காமராஜர், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் அன்பான சர்வாதிகாரியாகத்தான் இருந்துள்ளார்கள். கட்சி என்றால் ஒரு விதிமுறை உள்ளது, அதற்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். கட்சி விதிகளுக்கு கட்டுப்படவில்லை என்றால் எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் இடமில்லை. நான் சர்வாதிகாரியாக இருக்கிறேன் என்றால் போய்விடு. மது தொடர்பான வழக்கில் அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது என நீதிமன்றம் சொல்கிறது. நீட் விவகாரத்தில் அரசின் கொள்கை முடிவு என்றால் அதனை ஏற்க மறுத்து தேர்வு எழுத சொல்கிறது. ஒரே நீதிமன்றம்தான் இருவேறு தீர்ப்புகளை சொல்கிறது என்றும் சீமான் பேசியுள்ளார். சென்னையில் பல்வேறு வகையான விதிமீறல்களுக்கு ஸ்பாட் ஃபைன் வசூலிக்கும் சென்னை மாநகராட்சியின் அதிரடி நடவடிக்கைக்கு தகுந்த பலனாக கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 1 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலாகியுள்ளது. சென்னை தியாகராய நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாவட்ட காவல் துணை ஆணையர் கூத்தலிங்கம் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர் முகாம் நடைபெற்றது. மொத்தம் 70 மனுக்கள் பெறப்பட்ட நிலையில் 35 மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுத்து முடித்து வைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 35 மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட காவல் நிலைய போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் உள்ள சிறப்பு முகாமில் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய இலங்கை, வங்கதேசம், நைஜீரியா, சீனா, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அடைக்கப்பட்டுள்ளனர். சென்னையில் சமீபத்தில் இணையதளம் வாயிலாக ஆபாசமான படங்களை அனுப்பியது, பல்வேறு யுத்திகளை கையாண்டு இணையதளம் வாயிலாக மிரட்டி பணம் பறித்ததாக சீனாவைச் சேர்ந்த யுவான் லோன், ஷியோ யமாவ் ஆகியோரை சென்னை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து திருச்சி சிறப்பு முகாமில் அடைத்தனர். இந்நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் 4 பேர் இந்த சிறப்பு முகாமுக்கு வந்து சீனாவைச் சேர்ந்த 2 பேரையும் தனியாக ஒரு அறையில் வைத்து துருவி துருவி விசாரணை நடத்தினர். 200 கோடி ரூபாயில் மருத்துவ தொழில்நுட்ப உபகரணங்கள் தயாரிக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். மருத்துவ தொழில்நுட்ப துறையில் ஒரு முக்கிய கூட்டாண்மையாக லூப்ரிசால் மற்றும் பாலிகோஸ் நிறுவனங்கள் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். மண்டல கால பூஜைக்காக சபரிமலை நடை இன்று மாலை திறக்கப்படுகிறது. பம்பை, சன்னிதானம், நிலக்கல் உள்ளிட்ட இடங்களில் பக்தர்களுக்கான வசதிகள் செய்யும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்திய கடற்படை வரலாற்றில் முதல் முறையாக பெண் அதிகாரி ஒருவர் போர்க்கப்பலின் கமாண்டராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவரும் இவரது சகோதரரும் ஒரே நேரத்தில் இருவேறு போர்க்கப்பல்களின் கமாண்டர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆந்திராவில் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உட்பட பல்வேறு அரசியல் தலைவர்கள் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பிய 39 பேரை அம்மாநில போலீசார் கைது செய்துள்ளனர்.
இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையே முன்னெப்போதும் இல்லாத அளவில் இருதரப்பு உறவுகள் வலுவடைந்து புதிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். டெல்லியில் மூன்றாவது நாளாக காற்றின் தரம் மிகவும் மோசமடைந்துள்ளதாகவும் இதனால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடிக்கு டொமினிகா நாட்டின் உயரிய தேசிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. டொமினிகாவுக்கு ஆதரவளித்த பிரதமர் மோடிக்கு நன்றியை வெளிப்படுத்தும் வகையில் இந்த விருது அமையும் என்று அந்நாட்டின் பிரதமர் ரூஸ்வெல்ட் ஸ்கெரிட் கூறியுள்ளார். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் சிரியாவில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர், 16 பேர் காயமடைந்துள்ளனர். சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள மாசே மற்றும் குத்சயா பகுதிகளில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 2 அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்துள்ளன. மத்திய கிழக்கு பகுதியில் தீவிர போர் நடைபெற்று வரும் சூழலிலும் ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் ரஃபேல் கிராசி ஈரானில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.